கணவனைக் கொன்ற மனைவி கொலையை மறைக்கும் காவல்துறையினர். எப்பா, காவல்துறையினருக்கு இவ்வளவு அதிகாரமாக இருக்கிறது கொலையை மறைக்கும் அளவுக்கு. கடலூர் மாவட்டம் புவனகிரி தாலுகா ஜெயங்கொண்டான் ஊராட்சிக்கு உட்பட்ட பாளையம் கிராமத்தில் வசித்து வருகிறார் விருத்தாம்பாள். இவருடைய மகன் பிரபுவுக்கும் புவனகிரி வட்டம் குமுடிமூலை கிராமத்தைச் சேர்ந்த சக்திவேல், ஜோதி இவர்களின் மகள் சுதாவுக்கும் கடந்த பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திருமணம் நடந்தது. பிரபு தன் மனைவி சுதாவை படிக்க வைத்து அரசு வேலைவாய்ப்பு தேர்வு எழுத வைத்ததன் மூலம் இந்து சமய அறநிலையத்துறையில் வேலை கிடைத்தது. வேலை கிடைத்த கையோடு பிரபுவும் சுதாவும் கடலூர் திருப்பா திருப்புலியூர் வெள்ளிமோட்டான் தெருவில் வாடகை வீட்டில் குடியிருந்து கொண்டு கடலூர் இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்தில் தலைமை எழுத்தராக வேலை பார்த்து வந்தார் சுதா. இவர்கள் வாழ்க்கையில் யார் கண் பட்டதோ சிவபூஜையில் கரடி நுழைந்தது போல் காம இச்சை பிடித்த ஓநாய் அவர்கள் வாழ்க்கையில் புகுந்து இருக்கிறான். இந்த காம இச்சையில் மயங்கிய சுதாவும் கணவர் பிரபுவிடம் எதுவும் சொல்லிக் கொள்ளாமல் திடீரென்று வீட்டை காலி செய்து கொண்டு திருவண்ணாமலைக்கு பணியிட மாற்றம் வாங்கிக் கொண்டு திருவண்ணாமலை பேகோபுரம் ஏழாவது தெருவில் முன்னாள் கவுன்சிலர் மணி வீட்டில் வாடகைக்கு இருந்து கொண்டு திருவண்ணாமலை திருவூடல் தெருவில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்தில் வேலை பார்த்து வந்திருக்கிறார் சுதா. எப்படியோ சுதா இருக்கும் இடத்தை கணவர் பிரபு கண்டுபிடித்து போயிருக்கிறார். கணவர் பிரபுவிடம், சுதா, உன் கூட வாழ வேண்டும் என்றால் நீ கடன் வாங்குவியோ இல்லை உங்கள் வீட்டை விற்பாயோ என எனக்கு தெரியாது. என் குழந்தைகள் மீது தலா ஐந்து லட்சம் டெபாசிட் செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் வீட்டை விட்டு வெளியே போடா சனியனே என்று கடுமையான கோபத்தில் பேசிக்கொண்டே குழந்தைகள் பயன்படுத்தும் சைக்கிளை பிரபுவின் மண்டியில் தூக்கி அடித்திருக்கிறாள் சுதா.
இதில் நிலை தடுமாறிய பிரபு அங்கேயே மயங்கி விழுந்தார். பிறகு சுதா தங்கள் சகாக்களுடன் சேர்ந்து திருவண்ணாமலையில் இருக்கும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரபுவை சிகிச்சைக்காக சேர்த்திருக்கிறார். இந்த தாக்குதலில் உயிர் பிழைத்த பிரபுவை அடுத்த ஒரு வார காலத்திலேயே பிரபு மீது சுதா தன் கோர முகத்தை காட்டியிருக்கிறார். இரவு முழுவதும் தங்கள் சகாக்களுடன் சேர்ந்து சதித்திட்டம் தீட்டி பிரபு மீது கொடூர தாக்குதல் நடத்தியிருக்கிறார். இந்த கோர கொடூர தாக்குதலால் உள்காயம் மற்றும் வெளிக்காயத்துடன் துடிதுடித்து இறந்திருக்கிறார் பிரபு. இந்த கொலை முன்னாள் கவுன்சிலர் மணி வீட்டில்தான் நடந்திருக்கிறது. கொலைகார கும்பல் பிரபுவின் உடலை திருவண்ணாமலை வேலைவாய்ப்பு அலுவலகம் பின்புறத்தில் உள்ள டாஸ்மாக் செல்லும் பாதையில் கிஷோர் என்பவர் வீட்டின் அருகே தூக்கி வீசியிருக்கிறார்கள். இதில் என்ன கொடுமை என்றால், திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கே கருணாகரன் இந்த கொலையை விசாரிக்காமல் சம்பந்தப்பட்டவர்களிடம் கையூட்டு வாங்கிக் கொண்டு இது சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்து வழக்கை கிடப்பில் போட்டு இருக்கிறார். குடிபோதையில்தான் பிரபு இறந்தார் என்று சுதாவும் காவல்துறையினரும் ஒரு சேர கூற, ஆனால் உடற்கூறு ஆய்வில் பிரபு ஒரு சதவீதம் கூட மது அருந்தவில்லை என்று மருத்துவர்கள் சான்றிதழ் கொடுத்திருக்கிறார்கள். பிரபுவை கொலை செய்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருவண்ணாமலை எஸ்பி சுதாகரனை மன்றாடி கேட்டுக்கொண்டார் பிரபுவின் தாய் விருத்தாம்பாள். குற்றவாளிகளை தட்டி தூக்குவாரா திருவண்ணாமலை எஸ்பி சுதாகர் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மகனை பறிகொடுத்த பிரபுவின் தாய் விருத்தாம்பாள் பேட்டியை அடுத்து வரும் காணொளியில் காண்போம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Senior Reporter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.